பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத உடல் சற்றும் தோயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர் காவலன் துணையோடு மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவி நினைவாக பவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒத்த வீடு அருண் அம்பலம் சார்பாக ஐயனார் ஊர் காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவி நினைவாக பவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான கன்னிமார்பட்டி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை குருவி துறைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு அருகா ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக RS மங்கலம் மேற்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் அருமை அண்ணன், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கனவு கண்ணிகளின் காதலன், இந்நாட்டுடைய கதாநாயகன், தென்னாட்டினுடைய பிதாமகன் அன்பு அண்ணன் MK Muthupandi அவர்கள் வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
அருமை தம்பிக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடக்கலூர் மண்ணின் மைந்தன் முத்து பாண்டி அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தம்பி தம்பி ஏ தம்பி.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயலுக ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் Vadipatti doctor KS Ashok Kumar அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை ஐயனார் கோவில் காலை நினைவாக அபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் நண்பர்கள். அந்த காலை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாண்டி கோவில் ஒத்த வீடு அருண் அம்பலம் சார்பாக திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி திலேஷ் வழக்கறிஞர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக தமிழண்டா விக்கி சார்பாக
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக RS மங்கலம் மேற்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் வடக்கல்லூர் MK Muthupandian அவர்கள் வர்ணனையாளர்களை பாராட்டி 1001 வழங்குகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. குறிஞ்சி சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே நம்பர் 6, அண்ணே நம்பர் 6 மட்டும் வாங்கண்ணே. நம்பர் 6 மட்டும் வாங்க.
கவனம் கவனம் கவனம். வாங்க தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் Vadipatti doctor KS Ashok Kumar அவரது காலை.
குருவித்துறை சண்டேர் பவி நினைவாக பவி நண்பர்களுக்கு நல்லமணி காந்தி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.